Coimbatore தொகுதியில் bjp சார்பாக Annamalai போட்டி போட்டிருந்தார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. Annamalai மற்றும் bjp 2024 தேர்தலில் தோத்ததை அடுத்து நெட்டிசன்கள்லாம் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்களாம். பல பேர் மீம்ஸுங்களை தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்களாம். ஒரு மீமில் பார்த்தீங்கன்னா இந்தியாவையே ஏமாத்தின மோடியை Annamalai ஏமாத்திருக்கிறாருன்னா பலே ஆளுதான் பண்ணி அப்படின்ட்டு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. இந்த சீசனோட பிக்கெஸ்ட் ஃப்ளாப் Annamalai. 2014 bjp Coimbatore ல வாங்கினதை விட Annamalai இப்போ ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கிறாரு அப்படின்ட்டு இன்னொருத்தர் போட்டிருக்கிறாரு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தோத்துருக்கிறாரு, பஞ்சாப்ல பாருங்க ஒரு டெரரிஸ்ட் ஜெயிச்சிருக்கிறாரு, என்ன நாடு அப்படின்ட்டு ஒரு சிலர் போட்டிருக்கிறாங்க. ஸோ வந்து Annamalai யோட இந்த தோல்வியை பார்த்தீங்கன்னா பல நெட்டிசன்ஸ்லாம் வந்து கொண்டாடிட்டு வராங்களாம். எது எதுக்கு கொண்டாட்டம் இல்லாமல் ஒருத்தர் தோத்ததுக்கு கொண்டாடிட்டு வராங்க பாருங்களேன். அப்போ அவர் எந்த அளவுக்கு பேசியிருந்தாருங்கன்னா இந்த அளவுக்கு கொண்டாட்டம் இருக்கும் பாருங்க. ஸோ நிறைய செய்திகளை இப்படி நான் உங்களுக்கு உடனே உடனே கொடுக்கறதுக்கு நான் வரேன். அதுக்கு நீங்கள் எங்களோட Chronicles Tamil சேனலோட இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.